இன்னைக்குரிய டிவோஷன் மறுபடியும் எழுந்திரு. நீதிமொழிகள் 24:16. நம்மளுடைய ஆண்டவர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறாரு. நம்ம ஒவ்வொரு முறை விழுங்குறப்ப மறுபடியும் எழுந்திருப்பதை தான் அவர் விரும்புறாரு. சாத்தான்ட்ட பாவத்துல தோல்வி அடைந்து மடிந்து போவத கனவுல கூட எண்ணாதீங்க. ஏன் தோல்வி அடைந்தேன், ஏன் பாவத்துல விழுந்தேன் அப்படின்னு உட்கார்ந்து நிதானமா யோசிச்சு பாருங்க. என் அஜாக்கிரதையினால விழுந்தேனா? பாவ காரியத்தை வேண்டாம் என்று சொல்ல எனக்கு இன்னும் ஆவிக்குரிய பலம் தேவைப்பட்டதா? காரணம் என்னவாக இருந்தாலும் தேவனிடம் அதை கொண்டு வாங்க. தேவைப்பட்டா ஒரு ஒன்னஸ் இன் ஸ்பிரிட்ல இருக்க ஒரு நல்ல ஸ்பிரிச்சுவல் நண்பர்கிட்ட உங்களுடைய காரியங்களை பகிர்ந்து கொண்டு ஆலோசனைகளை கூட கேளுங்க. தேவனோடு நெருக்கமாக நடக்க பழகுங்க. யோசிச்சு எல்லா தீர்மானத்தையும் எடுங்க. கொஞ்ச நாட்களிலேயே அடிக்கடி தடுமாறி விழுவதை போல இருந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு பாவத்துல மீது நம்ம வெற்றி பெறுவதை நம்மளே காண முடியும். பழைய பாவங்களை தேவன் மன்னித்து விட்டு நம்மளுடைய புதிய உறவை உடனடியாக தொடங்கி விட அவர் விரும்புறாரு. நம்ம ரட்சகரோடு மறுபடியும் உறவை தொடங்கும் நேரத்தை தள்ளி போடாதீங்க. உடனே அவர் சமூகத்திற்கு ஓடி வந்து மன்னிப்பு கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. மனம் திரும்புங்க. நம்மளுடைய பரலோக தகப்பன் காருண்யத்தோடு நீட்டிய கரங்கள்ல நம்மள சேர்த்தணைக்க ஆசையா நின்னுட்டு இருப்பாரு. நம்மேல் அவர் அளவற்ற ஆசீர்வாதங்களை பொழிவாரு. அவருடைய அன்பின் ஆழத்தை நம்மளால அளவிடவே முடியாது. நம்மள மன்னிக்கவும் நமக்கு புதிய வாழ்க்கை கொடுக்கவும் தான் அவர் ஆவலா இருக்காரு. தாவீது பாவத்துல விழுந்தத வேதத்துல ஏன் எழுதியிருக்காங்கன்னு யோசித்து பார்த்திருக்கீங்களா? இந்த மாதிரிய காரியங்கள் நம்மள எச்சரிக்கதான். தாவீது பாவத்துல விழுந்து அப்படியே மாண்டு போகல. அதுக்கு பதிலா தன்னை தாழ்த்தி தன் பாவத்தை தேவ சமூகத்துல அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற்று மோட்ச பாக்கியத்தை பெற்றுக்கொள்றாரு. நம்ம ஆண்டவர் நம்மள மன்னிக்கவும் நமக்கு புது வாழ்க்கை கொடுக்கவும் அவரு ஆவலா இருக்காரு. நம்மள பலப்படுத்த தயவா இருக்காரு. தேவன் என்னை மன்னிப்பாரான்னு கேள்வி கேட்காதீங்க. உள்ளபடி நம்மள தேவ கரத்துல ஒப்படைக்கிறப்ப அவர் அன்பினால நம்மள தேற்றி காருண்யத்தால வழி நடத்தி புது சிருஷ்டியாக்குவாரு. தேவனே, இந்த புத்தாண்டுல புது சிருஷ்டியா மாற்றி எங்களை ஆசீர்வதிங்க. ஆமேன்.